அனைவருக்கும் வணக்கம். மேசராசியினருக்கு காதலும் திருமணமும் எப்படி அமையும்? இவர்கள் வாழ்வில் பிரம்மன் எழுதிய தலைவிதியாக காதலும் திருமணமும் எப்படி அமைகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மேசராசிக்காரர்கள் மிக வலுவாக செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எந்த செயலை செய்தாலும் அதை தடாலடியாக செய்து முடிக்க வேண்டும், அதில் வேகம் இருக்க வேண்டும், புத்துணர்ச்சி இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். இவர்களுடைய காதலிலும் அப்படி பல்வேறு வகையான புதுமைகளை மட்டுமல்லாது பல்வேறு வகையான பரிசுகளால் மனதை மகிழ்விக்கக்கூடிய அளவிற்கு உண்மையான அன்பும் காதலும் செலுத்தக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். இவர்களுடைய முழுமையான விசுவாசமும் காதலின் மீது மிக சிறப்பாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. திருமணத்திற்கு முன்னும் சரி பின்னும் சரி காதல் என்று வந்துவிட்டால் இவர்களை அடித்துக் கொள்ள ஆளே இல்லை என்று சொல்லிவிடலாம். ஏனென்றால் இவர்கள் காட்டக்கூடிய அன்பு என்பது அவ்வளவு அலாதியான அன்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் சட்டென்று கோபம் வந்துவிடும். சிறிய தவறு என்றால் கூட அதை பொறுத்து கொள்ள மாட்டார்கள். மேசராசி பெண்களோ ஆண்களோ சில நேரங்கள்ல தங்களை தவிர மற்றவர்களுடன் தான் விரும்பக்கூடிய நபர் பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது அவர்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு விதமான பொசசிவ்னஸ் என்றே சொல்லிவிடலாம். மட்டுமல்லாது தான் காதல் செலுத்தக்கூடிய நபர் தன்னிடம் மட்டுமே உரிமை கொண்டாட வேண்டும் என்பதை இயல்பாகவே பெற்றவர்களாக பார்க்கப்படுகின்றனர். அது மட்டுமல்லாது காதல் வாழ்விலோ அல்லது திருமண வாழ்விலோ ஏதேனும் சிக்கலை சந்திக்கும் போது போராடக்கூடிய குணம் கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர் இந்த மேசராசியில் பிறந்த நபர்கள். பொதுவாக திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கு இந்த ராசிக்காரர்கள் தான் பொருத்தமானவர்கள் என்று நிச்சயமாக சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் ஜனன கால அடிப்படையில் அவர்களுடைய கிரகநிலைகளின் அமைப்பும் தன்மைக்கும் ஏற்றவாறு ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு விதமான பொருத்தங்கள் அமைவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பொதுவாக ஒரு ராசியில் பிறந்தவர்கள் அதே ராசியில் பிறந்தவர்களை மணக்க கூடாது என்று சொல்வதும் ஒத்த பண்பு உடையவர்களால் சில சுவாரஸ்யங்கள் குறைவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதற்காக மட்டும்தான். ஏனென்றால் ஒரே ராசியில் ஒரே மாதிரியான அமைப்பை பெற்றவர்கள், ஒரே மாதிரியான குணங்களை பெற்றவர்கள் தங்களுடைய வாழ்வில் உதாரணமாக ஆணும் பெண்ணும் சூரியனின் ஆதிக்கத்தில் ஆளுமையை அதிகாரம் பெற்றவர்களாக இரண்டு நபர்களுமே அதிகாரம் செலுத்தக்கூடிய நபர்களாக இருந்தால் நிச்சயமாக அங்கு சிரமம் ஏற்படும். அதனால்தான் ஒரே ராசி சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். அதே போன்று சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறக்கும் போது விட்டு கொடுத்து செல்லுதல் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும். ஆணும் பெண்ணும் இருவருமே விட்டு கொடுத்து சென்று கொண்டிருந்தாலும் வாழ்வுல பெரிய அளவிற்கு சுவாரஸ்யம் இல்லாத ஒரு அமைப்பாக மாறிவிடும். எனவேதான் எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் அங்கு தேவைப்படுகிறது. அதிலும் குறிப்பாக எந்த ராசியில் பிறந்தாலும் அவர்களுக்கு நிச்சயமாக காதலின் குணம் ஓங்கியிருக்கும். அதே போன்று ஓங்கி இல்லாமல் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. ஏனென்றால் ஜனனகால அடிப்படையில் கிரக அமைப்பின் காரணமாக தான் அவர்களுக்கு அதுபோன்ற சுவாபங்களும் மனநிலையும் ஏற்படுகிறது. ஆனால் அதிகமாக காதல் அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக நிச்சயமாக முதன்மையாக பார்க்கப்படுகிறவர்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக தான் இருப்பார்கள். அதற்கு பிறகு சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் சற்று விட்டு கொடுத்து சென்றாலும் ஆழ்ந்த அன்பு கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். அதற்கு பிறகு குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிக இனிமையாக மற்றவர்களுக்கும் மனம் நோகாமல் அன்பு காட்டக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். இது மட்டுமல்லாது ஆளுமை திறன் அதிகமாக கொண்ட சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய சுபாவத்தில் அனைத்திலும் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக பார்க்கப்படுகின்றனர். அதே போன்று செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எதை செய்தாலும் வீரமாக செய்ய வேண்டும் என்று செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். முன் யோசனை இல்லாமல் ஒரு செயலை செய்து முடித்துவிட்டு அதற்கு பின் அதை பற்றி எண்ண மாட்டார்கள். அதன் விளைவுகளையும் தாக்கங்களையும் பற்றி கொள்ள கூட பொருள்படுத்தாத நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். வித்யாகாரகரான புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எதிர்காலத்தில் ஒரு செயலை செய்யும் முன் அந்த செயல் குறித்த விளைவுகளை ஆராய்ந்து செயல்படுவதால் இவர்கள் வாழ்வில் பெரும்பாலும் எதை செய்தாலும் பல முறை யோசித்து செய்யக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிக பெரிய அளவில் தொழில் வளம் பெற்றவர்களாகவும் வருமானம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அதே வேளையில் நடுநிலை தவறாத அளவுல அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். இது மட்டுமல்லாது கிரகநிலைகளுடைய தன்மைக்கு ஏற்றவாறு நட்பு மற்றும் பகை போன்ற உணர்ச்சிகள் இருப்பதால் சில ராசிக்காரர்களுக்கு சேரும்போது அற்புதமான யோகம் காதல் வாழ்விலும் திருமண வாழ்விலும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உதாரணமாக கன்னிராசிக்காரர்களும் கும்பராசிக்காரர்களும் இணையும் போது நல்ல ஒரு வலுவான புரிதல் என்பது அங்கு அதிகமாக இருக்கும். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி மீன ராசிக்காரர்கள் இல்வாழ்வில் துணையாக வரும்போது மற்ற ராசிக்காரர்களை விட கூடுதல் சிறப்பாக வாழ்க்கை இனிமையாக அமைவதற்கான யோகம் உண்டு. இதுபோன்று பல உதாரணங்களை சொல்லிக் கொண்டே செல்லலாம். அதே போன்று சற்று எதிரெதிராக பார்க்கப்படுவது கடகம், விருச்சகம் ஆகிய ராசிகளை சொல்லிவிடலாம். இது எல்லா நேரத்திலும் சொல்லிவிட முடியாது. ஆனால் நண்டு தேளின் குணம் கொண்டதால் சில நேரங்களில் சற்று கடுமையான சூழல் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் கூட காதலும் திருமணமும் என்று சொல்லக்கூடிய வேளையில் ஜாதகம், ஜாதக கட்டங்கள், கிரகநிலைகளின் பார்வை, அம்ச கட்டம் என பல விஷயங்களை நுணுக்கமாக கவனித்தாலும் கூட மன பொருத்தம் என்பது ஏற்பட்டுவிட்டால் நிச்சயமாக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தடைகளை, தோஷங்களை பரிகாரம் செய்து இல்வாழ்வில் மனவாழ்வில் இணையும் போது பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் கூட மன பொருத்தம் வந்துவிட்டால் நிச்சயமாக தான் விரும்பிய பெண்ணை அல்லது தான் விரும்பிய ஆணை அடைவதற்காக எவ்வளவு போராட்டங்களை சந்திக்க வேண்டும் என்றாலும் சந்திக்க தயாராக இருக்கக்கூடியவர்களாக பார்க்கப்படுகின்றனர் மேசராசிக்காரர்கள். அது மட்டுமல்லாது ஒரே நேரத்தில் இரண்டு நபர்களை காதலிக்கக்கூடிய நபர்களாக நிச்சயமாக இருக்க மாட்டார்கள். உண்மையான காதலை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் மேசராசிக்காரர்கள். ஒருவேளை காதல் முறிவு ஏற்பட்டாலும் கூட துவண்டு போனாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஆற்றல் பெற்றவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எனவே இந்த தருணத்தில் அவர்களுடைய காதல் தோல்வி சில வருத்தங்களை ஏற்படுத்தினாலும் அதிலிருந்து மீண்டு வந்ததற்கு பிறகு புதிய துணையை தேடிக்கொள்வார்கள். நிச்சயமாக அது மிக மகிழ்ச்சியாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. காதலில் உண்மையான அன்பை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். எனவே சில நேரங்களில் ஏமாறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. ஆனால் திருமண வாழ்க்கை அமைந்ததற்கு பிறகு மிக ஒளிமயமான எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும், தனித்து வாழ்வதை விட கூட்டு குடும்பமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாகவும், அது மட்டுமல்லாது அனைவருக்கும் உரிய மதிப்பையும் மரியாதையும் கொடுத்து தமக்கான அங்கீகாரத்தையும் பெற வேண்டும் என்ற எண்ணம் பெற்றவர்களாகவும் இருக்கின்றனர். சில நேரங்களில் வெளியில் ஊர் சுற்றுவதை விட வீட்டில் இருப்பது அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் விளையாட்டு, சினிமா என எதுவாக இருந்தாலும் நீண்ட தூரம் பயணித்து அதை மகிழ்ச்சிகரமாக அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டவர் நபர்களாகவும் இருக்கின்றனர். எனவே மேசராசிக்காரர்களை திருமணம் செய்தவர்கள் நிச்சயமாக நீங்கள் விரும்பிய இடத்திற்கு சென்று சுத்தி பார்த்து மகிழ்ச்சி அடைவதற்கான யோகம் மிகவும் வலுவாக உண்டு. அதே சமயம் விசித்திரமான குணமாக பார்க்கப்படுவது மிக பெரிய பிரச்சனையை ஒன்றுமில்லை என்று சுலபமாக கடந்து சென்றுவிட்டு சிறிய பிரச்சனையை மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டது போன்று தன்னுடைய காதல் துணையுடனோ அல்லது வாழ்க்கை துணையுடனோ சில சண்டைகளை போடுவது உண்டு. பெரும்பாலும் நண்பர்களையே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் பிரச்சனைகள் வெகுவளவில் இயலாத ஒரு சூழ்நிலையாக பார்க்கப்படுகிறது. நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருந்தாலும் கூட அதற்கு பிறகு காதலை மிக அதீதமாக செலுத்தக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். எல்லோரும் பார்த்து பிரமிக்க வேண்டும் என்ற அளவிற்கு தங்களுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். சில நேரங்களில் இவர்கள் தன்னிச்சையாக எடுக்கக்கூடிய முடிவு மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் அமைந்து விடுகிறது. காதல் வாழ்க்கை கசப்பானதாக இருந்தாலும் கூட திருமண வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு திடகாத்திரமான மனநிலை மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு.